செவ்வாய் கிரகத்தில் நடந்த மிக முக்கியமான ஒரு விடயம், ஒரு முக்கியமான சம்பவம் என்று கூட கூறலாம். இது குறித்து தான் மிக முக்கியமாக இந்த காணொலியில் நம்ம காணவிருக்கின்றோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு வருவது புதியதென்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். செவ்வாய் கிரகம் உயிரினமா கல்லா? உலகை ஆச்சரியப்படுத்திய ஒரு புகைப்படத்தை குறித்து தான் பேச போகிறோம். பிரபஞ்சம் மனிதர்களுக்கு எப்போதும் ஒரு புதிராகவே இருந்து வருகின்றது. அதிலும் குறிப்பாக செவ்வாய் கிரகம், பூமிக்கு மிக அருகில் உள்ள இந்த சிவப்பு கிரகம் பல ஆண்டுகளாக விஞ்ஞானிகளின் முக்கியமான கவனத்தை பெற்று வருகின்றது. இப்போது செவ்வாய் கிரகத்திலிருந்து வந்த ஒரு உயர் தெளிவு புகைப்படம் உலகம் முழுவதும் உள்ள விஞ்ஞானிகளை பொதுமக்களையும் ஒரே நேரத்தில் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. அந்த புகைப்படம் காணப்படும் ஒரு விசித்திரமான உருவம் மனிதர்களின் மனதில் ஒரு கேள்வியை எழுப்பியுள்ளது. செவ்வாய் கிரகத்தில் உண்மையிலேயே உயிர்கள் வாழ்கிறதா என்பதுதான். அந்த புகைப்படம் என்ன சொல்கிறது என்றால், சமீபத்தில் செவ்வாய் கிரகத்தில் செயல்பட்டு வரும் ஒரு ரோவர் எடுத்த புகைப்படத்தில் ஒரு சிறிய உயிரினம் அல்லது ஏலியன் போன்ற வடிவம் தென்படுகின்றது. தலை போன்ற அமைப்பு, உடல் போன்ற வடிவம், இயற்கைக்கு மாறான ஒழுங்கான தோற்றம், இந்த அம்சங்கள் பலரையும் அதிர்ச்சிக்கு ஆழ்த்தியுள்ளன. இந்த ஒரே புகைப்படம் சமூக ஊடகங்களில் வைரலாகி இருக்கின்றது. Alien on Mars, life found on Mars என்ற தலைப்புகளில் விவாதங்கள் உருவாகியுள்ளன. விஞ்ஞானிகள் பார்வையில் என்ன இது என்பது குறித்து பார்ப்போம். விஞ்ஞானிகள் இந்த விவகாரத்தில் மிகுந்த எச்சரிக்கையுடன் அணுகின்றார்கள். ஒரு தரப்பு என்ன சொல்கிறது என்றால், இது காற்று அரிப்பு, விண்ட் எரேசன் என்று கூறுகின்றது. மணல் மற்றும் பாறை மாற்றங்கள், இயற்கை புவியியல் அமைப்பு என்று கூறுகின்றது. ஆகிய காரணங்களால் உருவான ஒரு சாதாரண கல் வடிவம் என்றும் கூறுகின்றது. செவ்வாய் கிரகத்தில் பல பில்லியன் ஆண்டுகளாக காற்று வீசியுள்ளது, புயல்கள் நடந்துள்ளன, மணல் பாறைகள் செதுக்கியுள்ளது, இந்த மாதிரியான விடயங்கள் என்று அவர்கள் கூறுகின்றனர். அதனால் மனித முகம் அல்லது உயிரினம் போல பல தோற்ற அமைப்புகள் உருவாக சாத்தியமே என்று அந்த ஆய்வு கூறுகின்றது. ஆனால் சந்தேகம் எழுகிறது என்னவென்றால், மற்றொரு தரப்பு விஞ்ஞானிகள் மற்றும் ஆய்வாளர்கள் கூறுவது, அந்த வடிவம் அதிகமாக ஒழுங்காக உள்ளது, இயற்கையாக உருவாக இது அசாதாரணமாக இது தெரிகிறது, மேலும் சில பகுதிகளில் உயிரின அமைப்பை போல தோன்றுகின்றன. இதனால் நுண்ணுயிர்கள் வாழ்க்கை, மைக்ரோபயாலஜி லைஃப் அல்லது இன்னும் அறியப்படாத செவ்வாய் கிரக நிகழ்வுகள் இருக்கலாம் என்று சாத்தியம் முற்றிலும் நிராகரிக்க முடியாது என்று அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். செவ்வாய் கிரகம் ஒரு காலத்தில் உயிருக்கு ஏற்றதா? இந்த விவாதம் புதிதல்ல. விஞ்ஞானிகள் ஆய்வு கூறுவது என்னவென்றால், செவ்வாய் கிரகத்தில் ஒரு காலத்தில் நீர் இருந்ததற்கான ஆதாரங்கள் உள்ளன. ஆறுகள், ஏரிகள் இருந்த தடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. வளிமண்டலங்கள் ஒரு காலத்தில் அடர்த்தியாக இருந்திருக்கலாம். இவை அனைத்தும் ஒரு காலத்தில் செவ்வாய் கிரகம் உயிர் வாழ ஏற்றதாக இருந்திருக்கலாம் என்று கருத்துக்கள் வலு சேர்க்கின்றன. ஏன் மனிதகுலம் செவ்வாயை விடாமல் ஆராய்ச்சி செய்கின்றது என்பது குறித்து பார்க்கலாம். இந்த புகைப்படமே மனிதகுலம் ஏன் செவ்வாய் கிரகத்தை தொடர்ந்து ஆராய்ந்து வருகிறது என்பதற்கான காரணத்தை நமக்கு நினைவூட்டுகின்றது. ஒவ்வொரு ரோவர் பயணமும் ஒரு புதிய புகைப்படம், ஒரு புதிய மண் மாதிரி, ஒரு புதிய தகவல், மனித வாழ்க்கையில் தோற்றம் பற்றிய நம்மை மேலும் அருகில் கொண்டு செல்கின்றதற்கான காரணிகளாக அமைகின்றது.
சமூக ஊடகங்களில் வெடித்த விவாதம். இந்த புகைப்படம் வெளியானதும் ட்விட்டர், யூடியூப், ஃபேஸ்புக், ரெடிட் எங்கு கருத்துகள், ஊகங்கள், அமைச்சர் ஆய்வுகள் பரவின. மேலும் இது உண்மையான உயிரினம் என்று சிலர் கூறுகின்றார்கள். மேலும் மற்றவர்கள் மனித மூளையை எதையும் உருவமாக பார்க்கும் தன்மை கொண்டது என்று மறுக்கின்றார்கள். இது நமக்கு என்ன சொல்கிறது என்றால், செவ்வாய் கிரகத்தில் காணப்பட்ட இந்த விசித்திரமான உருவம் நமது எண்ணங்களை சவால் செய்கின்றது, அறிவியல் ஆர்வத்தை தூண்டுகின்றது, நாம் பிரபஞ்சத்தில் தனியாக இருக்கிறோமோ என்ற அடிப்படையில் கேள்வியை மீண்டும் எழுப்புகிறது. பல மில்லியன் மைல்கள் தூரத்தில் உள்ள ஒரு கிரகம் கூட நமது பிரபஞ்சத்தில் உள்ள இடத்தை மீண்டும் சிந்திக்க வைக்கிறது போன்ற தகவல்கள்தான். முடிவாக இது என்னவென்றால், இது ஒரு உயிரினமா அல்லது இயற்கையான கல்லா? இதற்கான இறுதி பதிவில் இப்போது இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, செவ்வாய் கிரகம் இன்னும் அதன் ரகசியங்களை முழுமையாக வெளிப்படுத்தவில்லை என்பதுதான் இதனுடைய மிக முக்கிய செய்தியாக இருக்கின்றது. ஆர்வத்தை தொடருங்கள், செவ்வாய் கிரகத்தை கவனித்து கொண்டே இருங்கள். யாருக்கு தெரியும், அறிவியல் கற்பனைக்கு கூட அப்பாற்பட்ட உண்மைகளை கொண்டு வரும் செவ்வாய் கிரகத்தில் நம்ம என்ன பார்ப்பதற்கு காத்திருக்கின்றோம் என்பது எதிர்காலத்தில் தான் தெரியும் என்பது நம்முடைய மிக முக்கிய கருத்தாக இருக்கின்றது. இது போன்ற முக்கிய தகவல்களை உங்கள் கண்முன்னே கொண்டு வரும் நமது வலையொலியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக இது போன்ற புதிய காணொலியில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.